எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நார்த்தங்காய் வச்சுட்டு ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நார்த்தங்காய் நிறைய கிடைக்கும். சில பேருக்கு மரங்கள் இருக்கும், யாராவது சில பேர் நார்த்தங்காய் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு என்ன பண்ணலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆல்ரெடி ஊறுகாய் எப்படி போடலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நார்த்தங்காயில் ஒரு எலுமிச்சம்பழ சாதம் மாதிரி ஒரு வெரைட்டி ரைஸ், அடுத்தது நார்த்தங்காய் கொஜ்ஜுன்னு சொல்லலாம், ரசம் வாங்கின்னு சொல்லலாம். இதெல்லாமே ட்ரெடிஷ்னல் ரெசிபிங்க. பெரியவங்க அந்த காலத்தில் இந்த மாதிரி ரெசிபிலாம் எங்களுக்கு சமைச்சு கொடுத்ததுனால அதை இந்த ஜென்ரேஷனுக்கு எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நார்த்தங்காய் இதில் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உப்பு நார்த்தங்கான்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் எலுமிச்சம்பழம் எப்படியோ அது மாதிரி நார்த்த மரம் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குங்க. நான் திருக்கோளூர் ரீசெண்டாக போனேன். அந்த பக்கத்தில் ஒரு கிராமத்தில் எனக்கு இந்த மாதிரி நார்த்தங்காய் கிடச்சிதுங்க. வாங்கிட்டு வந்தோடனே ஒரு மூணு காயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி முழுக்க நான் ஊறுகாய் போட்டுட்டேன். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் நல்லா ஜூஸியாக வருஷமானாலும் கெடாமல் இருக்கிற மாதிரி எப்படி போடலாம் அப்படிங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். அந்த பிக்கிள்ஸ் வீடியோவை ரெண்டரை லட்சம் வியூவர்ஸ்க்கு அதிகமாகவே பார்த்துருக்காங்க. லிங்க் தர அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு நார்த்தங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயில் ரெண்டு சின்ன கட்டி பீசி பெருங்காயத்தை எண்ணெயில் பொரிய விட்டுட்டு காஷ்மீரி சில்லி ஒரு நாலு, காரத்துக்கு நம்ம ரெட் சில்லி ஒரு நாலு, ரெண்டையுமே சேர்த்து நல்லா எண்ணெயில் அந்த மிளகா பொரியணுங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் இந்த பொரிஞ்ச பெருங்காயத்தையும் மிளகாயும் முதல்ல மாற்றி வச்சுடலாம். அதே வாணலிலேயே இந்த லேசாக அந்த வாணலியில் எண்ணெய் ஒட்டின்னு இருக்கலாம், அந்த அளவு எண்ணெய் இருந்தால் போதும். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் மல்லி, சின்ன ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம எந்த டீஸ்பூனில் பருப்பு எடுத்தோமோ அதில் ஒரு கால் டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நிதானமாக சிம் ஃப்ளேமில் பொன்னிறமாக ஆகணும். ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பித்தோடனே அந்த மிளகாயும் பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை நிறுத்திட்டு அந்த வாணலி சூட்லேயே வச்சா இன்னும் நல்லா நிறம் மாறிடும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் ட்ரையாக பொடி பண்ண போகிறோம். மிளகாய் நல்லா உடச்சி போட்டுன்னுட்டு அந்த பருப்புகள்லாம் போட்டுட்டு நம்ம அரைச்சதை காமிக்கிறேன் பாருங்கள். கொர கொரப்பாக இருக்கணுங்க, நைஸாக அரைச்சிடக்கூடாது, ட்ரையாக தான் அரைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. மாத கணக்கில் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நார்த்தங்காய் கொஜ்ஜு செய்கிறதுக்கு நல்லா ஒரு கொஞ்சம் பெருசாக ஆரஞ்சு சைஸுக்கு நார்த்தங்காய் எடுத்துன்னு இருக்கேன்.
தோலை கட் பண்ணிக்கலாம், தோல் எடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் தோலோடு சேர்த்து நார்த்தங்காய் கொஜ்ஜு செஞ்சுருக்கேன். இது வந்து குக்கரில் வேக வைக்கணும். ஏன்னா தோல் ரொம்ப மொத்தமாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் கசப்பும் இருக்கும். அப்புறம் எங்கள் மாமி சொன்னாங்க, தோலை லேசாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீ இந்த கொஜ்ஜு பண்ணு, கசப்பே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும், குக்கரில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, ரொம்ப ஈஸியாக வெந்துடும்னாங்க. இப்போ அதனால தான் நான் தோல் எடுத்துகிட்டு இருக்கேன். கத்தியாலையும் எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம கேரட்லாம் எடுக்கிற பீலர் இருக்குது பார்த்தீங்களா, கேரட் தோல் எடுக்கிற பீலர், அதுலேயும் ரொம்பவே சுலபமாக வருதுங்க. இந்த மாதிரி நம்ம தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி கட் பண்ணுறப்பே உங்களுக்கு அதில் இருக்கிற சீடெல்லாம் வந்துடும். ரொம்ப பெருசாக போடாதீங்க, சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். நம்ம எலுமிச்சங்காய் ஊறுகாய்க்கு எவ்வளோ சின்னதாக போடுவோமோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டிருந்தா இந்த ஒரு நார்த்தங்காவே பார்த்தா கொஜ்ஜு பண்ணுறப்ப நிறைய காய் இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய பீசஸ் இருக்கும். பரிமாறுறப்ப எல்லாருக்குமே ஒன்று ரெண்டு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன பீஸாக போடுறப்ப தான் உங்களுக்கு அந்த உள்ளே இருக்கிற சீடு ரொம்ப சுலபமாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லெண்ணெயில் தான் இந்த கொஜ்ஜு பண்ணணும். பச்சடி கரண்டியால் ஒரு மூணு கரண்டி நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு நல்லா தாராளமாக கடுகு சேர்த்து பொரிச்சிக்கலாம். உளுத்தம் பருப்புலாம் வேண்டாம். இந்த பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த நார்த்தங்காவும் நல்லா ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையை சேர்த்து சிம் ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கணுங்க. அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சி போகாமலும் இருக்கணும். ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நார்த்தங்காய் வதங்கின்னு இருக்க நேரத்துலேயே பாருங்கள், புளிக்கரைசல் நல்லா சக்கையாக கரைச்சி நீர்க்க வச்சுன்னு இருக்கேன். அதனால் நீர்க்க இருந்தால் தான் உங்களுக்கு நிதானமாக அந்த நார்த்தங்காய் வேகணும். அதனால் நிறைய தண்ணி சேர்த்து டைல்யூட் பண்ணிக்கோங்க புளிக்கரைசலை. இது கூட பார்த்தீங்கன்னா கையோடு நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சமாக, உப்பு இந்த கொஜ்ஜுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து சிம் ஃப்ளேமில் லிட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நிதானமாக கொதிக்க வைக்கலாங்க. புளிக்கரைசலுடைய பச்சை வாசனையும் போயிடும். அதே சமயத்தில் தோல் எடுத்துட்டு புளிக்கரைசலில் நார்த்தங்காய் வேக வைக்கிறதுனால ரொம்ப சுலபமாக வெந்திருக்கும், கரைஞ்சும் போகாது. இப்போ வெந்துதான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கொஜ்ஜு பொடி நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் நல்லா பார்த்துக்கோங்க. நான் எவ்வளோ பெரிய டேபிள் ஸ்பூனில் எடுத்துக்கிறேன்னு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த கொஜ்ஜு பொடியை கொஞ்சம் தண்ணி விட்டு டைல்யூட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் சேர்த்ததுனால புளிக்கரைசலோடு சேர்க்குறப்ப அங்கங்கே கட்டி தட்டும். இந்த மாதிரி தண்ணியில் டைல்யூட் பண்ணிக்கோங்க. பொடியை மீந்து இருந்தால் நீங்கள் தாராளமாக டப்பாவில் ஸ்டோர் பண்ணி மூணு மாதம் வரைக்கும் வெரைட்டியாக நம்ம கொஜ்ஜு பண்ணலாங்க. இப்போ கரைச்சி வச்ச அந்த பொடியை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சிம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அதிகமாகவே கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா திக்காகும், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த கொஜ்ஜு செஞ்சு முடிச்சப்பறம் தேன் அளவுக்கு இருக்கணும். அந்த தேன் எப்படி இப்படி நம்ம ஸ்பூனாலேருந்து எடுத்து போட்டால் அப்படி மெதுவாக விழுகுதோ அந்த அளவுக்கு இருக்கணும். ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் சேர்க்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு இதில் கசப்பு இருக்காது. ஆனால் அந்த கொஜ்ஜுக்கு வெல்லம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்களா அப்படியே பள பள பளன்னு ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா.
களத்து பருப்புன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பருப்பு எடுத்து உப்பு நெய் விட்டு முதல்ல சுட சுட சாதத்தில் இந்த கொஜ்ஜை பக்கத்தில் தொட்டு சாப்பிடுங்க, பிரமாதமாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்டா இன்னும் ரெண்டு கவளம் தயிர் சாதம் அதிகமாகவே சாப்பிட்லாம். ராத்திரி நேரத்தில் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்லா தயிர் சாதத்தை உருண்டையாக கையில் உருட்டி போட்டு அதில் இந்த கொஜ்ஜை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்தாலும் வீணாக போகாதுங்க. அடுத்தது நார்த்தங்காயில் சாதம் கிளற போகிறோங்க. அதுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் உள்ள டம்ளரில் சாதத்தை வடித்து நல்லா ஆற வச்சுருக்கேன். ரெண்டு நார்த்தங்காய் எடுத்துக்கலாம். இதுலேருந்து ஜூஸில் தான் நம்ம செய்ய போகிறோம். காஷ்மீரி சில்லி ஒரு அஞ்சு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் கடுகு, அதே அளவு ஜீரகம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் சேர்த்து தண்ணி விட்டே நம்ம ஒரு சட்னி பதத்துக்கு இல்லை துவையல் பதத்துக்கு நம்ம நைஸாகவே அரைச்சின்னு வந்துடலாங்க. இப்போ வாணலியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதில் முதல்ல நான் நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை நிலக்கடலை இருக்கிறதுனால முதல்ல எண்ணெயில் இந்த பச்சை நிலக்கடலை ஓரளவுக்கு எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு எப்படி தாளிப்போமோ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு ஒரு டீஸ்பூன் நம்ம தாளிச்சுக்கலாங்க. முக்கியமாக நிலக்கடலை நல்லா எண்ணெயில் ஃப்ரையாக இருந்தால் தான் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அதை சாப்பிட்றப்போ ஒரு பச்சை வாசனை வரும். நல்லா எல்லாமே பொன்னிறமாக மாறி இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வடித்து வச்ச சாதத்து மேலே இந்த தாளிதத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தாளிதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய், அப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வதக்கிறதுக்கு திரும்பவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்காம முதல்ல தாளிதத்தெல்லாம் அந்த போட்ட எண்ணெயிலேருந்து பிரித்து சாதத்தில் சேர்த்துட்டா அந்த எண்ணெயோடு சேர்றப்ப சாதமும் பொல பொலன்னு இருக்கும். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு இந்த அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்து நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி ஜார்லேருந்து எடுத்து போட்டு கொஞ்சம் ஜாரில் இருந்ததுன்னா அந்த கலவையெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜார் அலம்பி சேர்த்துட்டு ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மூணு நாலு நிமிஷம் நல்லா கைவிடாமல் கரண்டியால் பரட்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா உங்களுக்கு பச்சை வாசனை போயிட்டு ஓரங்கள்லாம் எண்ணெய் கசிய ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்க்குறேன். நம்ம நார்த்தங்காய் ஜூஸ் புளியறப்பையும் கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். அதை நம்ம மனசில் வச்சுண்டு இந்த சாதத்துக்கு சேர்த்து உப்பு சேர்த்தாச்சு. நம்ம இந்த மாதிரி பரட்டி விட்டுண்டே இருக்கிறப்ப பாருங்கள், நல்லா ஒரு துவையல் பதத்துக்கு கெட்டியாக ட்ரை ஆகிடுச்சு அந்த தேங்காய். அதே சமயத்தில் ஓரங்கள்லாம் நம்ம போட்ட ஆயில் வந்து கசிஞ்சுட்டு இருக்குங்க. இந்த டைமுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போ நம்ம அந்த வடித்து வச்ச சாதம், அந்த தாளிதம் எல்லாத்தையுமே இந்த தேங்காய் விழுதோடு சேர்த்து பிரட்டணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று போல் உங்களுக்கு அந்த தேங்காய் வந்து சாதத்தோடு சேர்ந்து நல்லா கோட்டிங் ஆகிருக்கும். கடைசியாக தான் நம்ம நார்த்தங்காய் ஜூஸ் சேர்க்கணும். எப்படி எலுமிச்சம்பழம் சாதம் கிளறப்ப நம்ம கடைசியாக எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்குறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் நார்த்தங்காய் ஜூஸ் சேர்க்கணும். நீங்கள் நார்த்தங்காய் ஜூஸ் சேர்த்துட்டு அடுப்பில் போட்டு ரொம்ப நேரம் கிளறுனீங்கன்னா கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன கப்பில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன்.
நார்த்தங்காய் நல்லா தரையில் இல்லை மேடை மேலே நல்லா உள்ளங்கை வச்சு உருட்டினோம்னா ஜூஸ் ரொம்ப சுலபமாக வரும். முதல்ல ஒரு நார்த்தங்காவனுடைய ஜூஸ் எடுத்துட்டு சேர்த்து பார்ப்போம். புளிப்பு போரலை அப்படின்னா இன்னொரு நார்த்தங்காய் சேர்க்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் ஜூஸ் பார்த்திங்கன்னா ஒரு பழம் புழிஞ்சாலே நமக்கு நல்ல ஒரு வீசமுடி உழக்கு சாதம் பெசரலாங்க. ஆனால் இந்த நார்த்தங்காயில் பார்த்திங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும், ஆனால் புளிப்புத்தன்மை போரலை. இப்போ நான் முதல்ல உங்களுக்கு ஒரு பழம் புழிஞ்சு காமிக்கிறேன். சாதத்தில் சேர்த்தேன், நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், போரலை. அதனால் நீங்கள் சின்ன காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்து நீங்கள் அதை சாதமாக வடிச்சிருந்தீங்கன்னா, அதுவும் நார்த்தங்காய் சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு நார்த்தங்காயினுடைய ஜூஸ் தேவைப்படுங்க. இப்போ நான் முதல் ஒரு நார்த்தங்காயோட ஜூஸ் போட்டுட்டு பெசரி பார்த்தேன், டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இப்போ ஜூஸ் அதாவது இந்த புளிப்புத்தன்மை போரலை. அதனால் இன்னொரு நார்த்தங்காவும் திரும்ப அதே மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த ஜூஸ் புழிஞ்சிருக்கேன். அதனால் நல்லா பெருசாக ஒரு ஆரஞ்சு சைஸுக்கு நார்த்தங்காய் கிடச்சிதுன்னா ஒரு நார்த்தங்காய் ஜூஸு தாராளமாக நல்லா போருமா இருக்குங்க. புளிப்பு தன்மையும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க. கம கமன்னு வாசனையாக இருக்கும். காத்தால நீங்கள் இந்த நார்த்தங்காய் சாதம் கிளறினீங்கன்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா தேங்காவை நல்லா வதக்கிட்டோம். லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு வத்தல் இருந்தால் போருங்க. இப்போ நான் செஞ்சு காமிச்ச மெத்தடு உங்களுக்கு பிடிக்கல, இல்லை செய்ய நேரம் இல்லை, தேங்காய்லாம் இல்லைன்னா நார்மலாக நம்ம எலுமிச்சம்பழம் சாதம் எப்படி கிளறோமோ அதே மாதிரி நீங்கள் தாராளமாக கிளறலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்த்தங்காய் கிடச்சாலே ஊறுகாய் போடுங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செஞ்சு பாருங்கள், கொஜ்ஜு செஞ்சு பாருங்கள். எல்லா ரெசிபியுமே ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.